ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் என்ன பார்க்க போகிறோம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜூலை மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களானது எப்படி இருக்க போகுது, அதுவும் ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் முக்கியமாக ஏற்பட இருக்குங்க. அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க, கும்பராசிக்காரர்களுக்கு பல நாள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக அப்படின்றத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். ஏன்னா பாதச்சனியானது நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் கும்பராசி நேயர்களுக்கு இருந்தாலுமே கூட உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் மாற்றங்களோ அல்லது ஏற்றங்களோ ஏற்படுது அப்படின்னா கட்டாயமாக அதுக்கு கிரகங்கள் தான் காரணமாக இருக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் ஒன்று ஒன்றுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த கிரகங்கள் பல மாற்றங்களை ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஏற்படுத்திட்டு தான் போகுது. ஸோ அப்படி பார்க்கையில் இந்த ஜூலை மாதம் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க ஒரு காலமாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படி இருக்குது. ஏன்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்திலே வந்து இருக்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், காயங்கள் எல்லாமே வந்து மாறி உங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு சூழ்நிலைகளானது உருவாக போகுது. அப்படி ஒரு சூழ்நிலையை தான் இப்போ உங்களுக்கு கிரகங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஏழரைச்சனியினுடைய கடைசி காலகட்டமான பாதச்சனியானது உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருந்தாலுமே கூட இந்த சனியினுடைய பாதிப்புகள் எதுவுமே இல்லாத அளவுக்கு மிகச் சிறப்பான மாற்றங்களை தான் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க. ஸோ வாங்க என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் வந்து தீரக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ஜூலை மாதம் வந்து இருக்க போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் புதனுடைய வீட்டிலே வந்து இருக்கிறாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். அவங்களோட சேர்ந்து சூரியனும் உங்களுக்கு வந்து இணைந்து பலன்களை வந்து கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ இது போல் முக்கியமான ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் பாதச்சனியாக இருந்தாலுமே கூட அது இருக்கக்கூடிய சுவடுகளே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து மாற்றி அமைத்து கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்கள் மனசில் இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய கவலை, குறை இது எல்லாமே வந்து தீரப்போகுதுங்க. உங்களுடைய மனம் ஆறுதல் அடையக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்களானது நடக்க போகுது.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெற்றிகள் வந்து நிறைய வந்து சேரப்போகுதுங்க. ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே வந்து நடக்க போகுது. இந்த காலகட்டங்களில் சிவனுடைய ராஜ யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய மன சஞ்சலங்களானது தீரப்போகுது. இந்த சிவ ராஜ யோகம் கிடைக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம்தான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து கிடைக்க இருக்கு. மென்மேலும் உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளும் வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், பாதிப்புகள், இது எதிர்ப்புகள் இப்படி எல்லாமே வந்து விலகி இனி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது அப்படிதாங்க. ஏன்னா அரசு தேர்வுக்கோ அல்லது அரசு துறையில் வேலை செய்யறதுக்கு எந்தாவது போட்டிகள் இருக்குது அப்படின்னாலுமே கூட இது எல்லாமே வந்து தீர்ந்து இப்போ வந்து சிறப்பான ஒரு காலகட்டம் வந்து ஆரம்பமாக போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். பல விஷயங்கள் உங்களுக்கு இப்போ சாதகமாக தான் நடக்க போகுது. ஸோ வெற்றிக்கு மேலே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்தான். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஓய்வானது கொடுத்துட்டு இனி உங்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே ஒரு பெஸ்ட்டான விஷயமா தான் வந்து இருக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க காலமாக தான் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வந்து இருக்க போகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசியை வந்து பார்க்குறாருங்க. ஸோ குரு உங்கள் ராசியை பார்க்குறது அப்படிங்கிறது மிகச் சிறப்பான ஒரு அம்சம். அதாவது உங்களுக்கு நிறைய விஷயங்களில் வெற்றிகள் வந்து கிடைக்கும். இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ தான் நீங்கள் மனம் விட்டு வந்து சிரிப்பீங்க. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்ந்து உங்கள் முகத்தில் வந்து ஒரு சிரிப்பானது தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு சேவை பணிகள் அதிகமாக ஈடுபடக்கூடிய அளவுக்கு மனம் வந்து மாற்றம் பெறும். நிறைய பேருக்கு வந்து உதவி செய்யணும், ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு உருவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றிகளை தான் வந்து கொடுக்க போகுது. குரு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஸோ குரு பார்க்கும் பொழுது பார்க்கக்கூடிய இடமெல்லாம் புனிதமடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து குரு பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ மன மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உங்களுக்குன்னு ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, சமுதாயத்தில் குறிப்பாக மிகப்பெரிய மதிப்பு மரியாதையை வந்து அடைய போகிறீங்க. நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் போனீங்கன்னா அது ஒரு மதிப்பு தான் அந்த இடத்துல அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்கள் மீது எல்லாருக்கும் ஒரு மதிப்பானது வரப்போகுது. ஒரு நட்பு உணர்வானது ஏற்பட போகுது. ஸோ எல்லாருக்காகவும் உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பான்மை இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் ஆக போகுதே தவிர எந்த வகையிலையுமே அதில் வந்து நீங்கள் குறைவுகளை வந்து காட்ட மாட்டீங்க. ஸோ நம்மளால் நாலு பேர் நல்லபடியாக வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லணும் அப்படின்றதுக்காகவே வந்து பாடுபடக்கூடியவர்களில் கும்பராசி நேயர்கள் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு மனப்பக்குவமானது இருக்கும். என்னதான் அவசரப்பட்டு ஒரு சில விஷயங்களை செய்தாலுமே கூட அதில் ஏதாவது தவறுகள் ஏற்படாமலும் வந்து கண்ணும் கருத்துமாக வந்து பாதுகாக்கிறதுல இவங்க தாங்க மிகப்பெரிய ஆட்களாக இருப்பாங்க. ஸோ கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சியானது இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு உருவாக போகுது. குடும்பத்திலையும் சரிங்க, இது வரைக்கும் உங்களுக்கு மலை அளவுக்கு பெரிய பிரச்சனைகளானது இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு பனி போல வந்து விலக போகுது. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லா வல்ல இறைவனுடைய துணை உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒருபோதும் நீங்கள் கலங்கவே கலங்காதீங்க. கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் உங்களால் கண் எல்லா விஷயங்களையும் வந்து சரி கட்டி ஈடுகட்டி வந்துட முடியும். நம்பிக்கையோடு இருங்க, இந்த நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. அதே போல் கடந்த காலங்களில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடுங்க. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அத்தனை விதமான மோதல்களும் நீங்கி இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் குடும்பத்தில். அதனால் மன மகிழ்ச்சியானது ஏற்படும். குடும்பத்தில் உங்களுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. ஸோ உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனை மகிழ்ச்சிக்கும் காரணமாக இருக்க போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களும் நல்ல ஒரு ஏற்றத்தை தான் பார்க்க போகிறீங்க, கவலைப்படாதீங்க. மேலும் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளாசி இந்த டைமில் பரிபூர்ணமாகவே கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களுக்கு தெய்வ காரியங்கள் எல்லாமே சிறப்பாக வந்து நடக்கும். மேலும் உங்களுடைய இஷ்டப்படி நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்வீங்க. தெய்வ காரியமாக அதிக பயணங்கள் போகிறதுக்கும் இந்த காலகட்டங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆன்மீக பயணங்கள் நீங்கள் அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும். மெயினாக இந்த காலகட்டங்களில் காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை இப்படி எல்லாமே வந்து சிறப்பாக தான் இருக்க போகுது. ஸோ குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது இன்னுமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குங்க. இந்த அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். அது என்ன அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதங்களில் உங்களுடைய பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதை செய்யறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் மட்டும் கவனமாக இருங்க. குறிப்பாக நீங்கள் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து தலையிடாதீங்க. ஏன்னா ஆன்லைன் மோசடி அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கோங்க. ஆன்லைனில் பணத்தை போடுறது, சூதாட்டம் விளையாடுறது, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த டைமில் கையில் எடுக்காதீங்க. அதனால் பாதிப்புகளை தான் நீங்கள் அதிகமாக பார்க்க வேண்டியிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனத்தை மட்டும் இழந்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் ஆன்லைன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் முதலீடுகளும் வந்து செய்யவே கூடாது. அதே போல் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளிலும் நல்ல கவனத்தை வந்து செலுத்துங்க. ஏன்னா வார்த்தைகளில் நீங்கள் கவனம் செலுத்தலை அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் அதனால் கூட உருவாகிடும். குறிப்பாக முன்னாடி சொன்ன மாதிரியே தாங்க ஆன்லைன் பக்கம்லாம் நீங்கள் தலை வச்சு கூட படுக்காதீங்க, அந்த பக்கம் எட்டி கூட பார்க்காதீங்க. இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பாக்கி கொண்டு வரணும் அப்படின்னா இந்த விஷயத்துலலாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏன்னா நிறைய பிரச்சனைகளில் நீங்கள் தானாக போய் மாட்டிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உருவாக இருக்குது. இருந்தாலும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இரண்டாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. இந்த நேரத்தில் முதியவர்களுடைய குமுறல்களை நீங்கள் அதிகமாக வந்து பார்க்க வேண்டியிருக்கும். ஸோ உங்களை நினைத்து அவங்க கவலைப்படுற மாதிரியோ அல்லது கஷ்டப்படுற மாதிரியோ வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே நேரம் இந்த டைமில் பணம் சார்ந்த விஷயங்களையும் கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. மென்மேலும் சிறப்புகளோடு நீங்கள் இருக்கிறதுக்கு தொடர்ந்து சிவ வழிபாடுகள் செய்யுங்க. முடிஞ்சால் பௌர்ணமியில் கிரிவலம் போயிட்டு வாங்க, இன்னும் நல்லாவே இருப்பீங்க. இந்த பதிவில் கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுக்க எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.